ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome to Lalith talks. போன பகுதியில் பாண்டவர்கள் கௌரவர்களின் சந்திரவம்ச மூதாதையரான புரு மற்றும் யாதவகுல முன்னோரான யதுவின் கதை வர நம்ம பார்த்தோம். இந்த பகுதியில் சகுந்தல துஷ்யந்தரின் வாழ்க்கையையும் பரதரின் பிறப்பையும் பார்க்க போகிறோம். வாங்க கதைக்குள்ள போகலாம். மன்னர் புருவுக்கு ஒரு சில தலைமுறைக்கு பிறகு விஸ்வாமித்திரர் என்று அழைக்கப்படும் கௌசிகன் அரசனாகிறாரு. ரிஷிகளுக்கும் முனிவர்களுக்கும் இருக்கும் சக்தியை பார்த்து அவங்க முன் அரசனது பலம் ஒன்றும் இல்லை என்பதை உணர்றாரு. அரசனா பிறந்தாலும் தானும் முனிவனா வேணும் என முடிவு செய்து காட்டுக்குள்ள சென்று தவம் செய்ய துவங்கினாரு. கௌசிகன் தவத்துல ஈடுபடும் தீவிரத்தை பார்த்த இந்திரனுக்கு அவர் இலக்க அடைஞ்சா தனது பதவிக்கு ஆபத்து வந்து விடுமோ என்ற பயம் வந்துருச்சு. அதனால மாய வலை வீச தனது அப்சர கன்னிகைகள்ல இருந்து மேனகையை அனுப்பினாரு. மேனகையோட ஒரே நோக்கம் விஸ்வாமித்திரனின் தவத்தை கலைச்சி சாதனாவை தடுப்பதே. தனது முயற்சியில வெற்றி பெறும் மேனகை ஒரு பெண் குழந்தைக்கு தாயாகிறா. சில காலத்துக்கு அப்புறம் தனது சாதனாவின் மூலம் அடைந்த அனைத்தையும் கவனமின்றி இழந்து விட்டதை உணர்றாரு விஸ்வாமித்திரர். கோபம் அடைஞ்சு குழந்தையையும் தாயையும் அப்படியே விட்டுவிட்டு அங்கிருந்து வெளியே போறாரு. அப்சர கன்னிகையான மேனக தாம் பூமிக்கு வந்த நோக்கம் முடிஞ்சதுனால திரும்ப முடிவு செய்யறா. குழந்தைய பார்த்துக்க அதனோட தந்தையும் விரும்பாததால மாலினி நதிக்கரையில குழந்தைய தனியே விட்டுட்டு கிளம்புறா. தனியா நதிக்கரையில இருந்த குழந்தைய அங்க வசிச்ச ஷாகுன் பறவைகள் மற்ற உயிரினங்களிடமிருந்து பாதுகாப்பா கவனித்து கொள்ள துவங்குச்சு. ஒரு நாள் அந்த வழியா வந்த கண்வ முனிவர் ஒரு பச்சிளம் குழந்தைய ஷாகுன் பறவைகள் கவனித்துக் கொள்ளும் விசித்திரத்தை பார்த்தாரு. குழந்தையை எடுத்துக்கிட்டு தனது ஆசிரமத்துல வைத்து வளர்க்க துவங்கினாரு. ஷாகுன் பறவைகள் குழந்தைய பாதுகாத்து வந்ததுனால சகுந்தலை என்று பெயரும் இட்டுச்சு. காலம் உருண்டோட அழகான இளம் பெண்ணாக வளர்கிறா சகுந்தலை. மறுநாள் மன்னன் துஷ்யந்தன் போருக்கு கிளம்பினாரு. போர் முடிஞ்சு திரும்புற வழியில தனது வீரர்களின் உணவுக்காக அருகில் இருந்த காட்டுக்குள்ள புகுந்து கண்ணில் பட்ட எல்லா மிருகங்களையும் வேட்டையாடினாரு. அப்போ ஒரு பெரிய ஆண்மான் கண்ணுல பட்டுச்சு. அதன் மீதும் அம்பை எய்தான். அம்பு இலக்க அடைந்தாலும் காயத்துடன் மான் தப்பி ஓடிடுச்சு. துரத்தி சென்ற துஷ்யந்தன் சகுந்தலையோட கரங்கள்ல அந்த மான் தஞ்சம் புகுவதை பார்க்கறான். சகுந்தலை தனது வளர்ப்பு மானுக்கு ஏற்பட்ட காயத்தை பெருங்கருணையுடன் கவனித்து சிகிச்சை செய்யறா. இதை பார்க்கும் துஷ்யந்தன் சகுந்தலையின் மீது காதல் கொண்டு அங்கேயே சில காலம் தங்கிடுறாரு. கண்வ முனிவரின் அனுமதியுடன் சகுந்தலையை திருமணமும் செஞ்சுக்கிறாரு. காட்டோட எல்லையில தங்கள் அரசனுக்காக படை வீரர்கள் காத்திருக்கிறார்கள். அதனால துஷ்யந்தன் விடைபெற வேண்டிய நிலை வருது. சகுந்தலையிடம் தனது தேசத்திற்கு சென்று சூழ்நிலையை சரி செய்துவிட்டு வருவதாக உறுதி கூறுகிறான் துஷ்யந்தன்.
தன் நினைவாகவும் தங்கள் திருமணத்தை உறுதி செய்யும் விதமாகவும் தனது அரச முத்திரை பதித்த ஒரு மோதிரத்தை சகுந்தலையின் விரலில் அணிவிக்கிறான். இயற்கையாகவே அது சரியாக பொருந்தவில்லை. உனக்காக மீண்டும் வருவேன் என்று உறுதியளித்து விடைபெறுகிறான் துஷ்யந்தன். காட்டில் வாழ்ந்தவள் ஒரே நாளில் அரசியாக மாறிவிட மகாராணி கனவில் மூழ்குகிறாள் சகுந்தலை. கண்வரின் ஆசிரமத்திற்கு இயல்பிலேயே கோபக்காரனான துர்வாச முனிவர் ஒரு நாள் வருகிறார். ஆசிரமத்தில் அவரது கண்களில் முதலில் பட்ட சகுந்தலையை பார்த்து பேசுகிறார். கண்கள் திறந்திருந்தாலும் காட்சி எதுவும் தெரியாத கனவுலகில் இருந்த சகுந்தலைக்கு தன் முன் முனிவர் நிற்பதும் பேசுவதும் கவனத்திலேயே இல்லை. தனக்கு அவமரியாதை நடந்துவிட்டதாக எண்ணிய துர்வாசர், நீ இப்போது யாரை நினைத்து கொண்டு இருக்கிறாயோ அவர் உன் நினைவே இல்லாமல் முழுவதுமாக உன்னை மறந்து விடுவார் என்கிறார். திடுமென சுயநினைவுக்கு திரும்பிய சகுந்தலை, அப்படி நடக்கக்கூடாது, நீங்கள் ஏன் இப்படி செய்தீர்கள் என கதறுகிறாள். ஆசிரமத்தில் இருந்தவர்கள் துர்வாசரிடம் துஷ்யந்தனுடன் நடந்த திருமணத்தை எடுத்துச் சொல்லி தன் கணவன் தன்னை அழைத்துச் செல்ல வருவான் என எதிர்பார்த்து காத்திருக்கும் சகுந்தலையை மன்னிக்க வேண்டுகிறார்கள். துர்வாசருக்கு தேவையான பணிவிடைகளை கவனித்து பார்த்து கொண்டு அவள் பகல் கனவு காண்கிறாள். மன்னியுங்கள் என்று வேண்டுகிறார். அவர்களின் உபசரிப்பில் சற்றே குளுமையான துர்வாசர், இதை கொஞ்சம் சரி செய்கிறேன். இப்போது துஷ்யந்தன் உன்னை மறந்துவிட்டான். ஆனால் உன்னை நினைவுபடுத்தும் ஒரு பொருளை பார்த்தால் மீண்டும் உன் நினைவு துஷ்யந்தருக்கு திரும்பி வரும் என்றார். சகுந்தலை காத்திருந்து காத்திருந்து பார்த்தால் துஷ்யந்தன் வரவே இல்லை. சகுந்தலைக்கு ஒரு ஆண் குழந்தை பிறக்க பரதன் என பெயர் சூட்டி வளர்க்க துவங்கினாள். பாரதன் என்ற நம் தேசத்தின் பெயர் இவரிடமிருந்தே வந்தது. பாரத நாடு என எல்லா திசையிலும் புகழ் பரவ பல குணநலன்களும் நிறைந்தவராக பேரரசராக திகழ்ந்த பரதர் ஒரு முன்னுதாரண மனிதனாக இருந்தார். பரதரின் குழந்தை பருவம் அவரோட தாய் கூட காட்டுல கழிஞ்சுது. ஒரு நாள் கண்வ முனிவர் சகுந்தலையை அழைச்சு, நீ நேரே சென்று துஷ்யந்தனை பார்த்து நீ அவரது மனைவி என்பதை நினைவுபடுத்து. உங்க இருவருக்கும் குழந்தையான பரதன் பிறந்திருப்பதையும் தெரிவிச்சிரு. அரசனின் மகனான பரதன் தன் தந்தையின் அறிமுகம் இல்லாம காட்டுல தனியே வளர்வது சரியில்லை என்றார். சகுந்தலை தன் மகனை அழைச்சிக்கிட்டு அரண்மனைக்கு கிளம்பினா. வழியில அவர்கள் ஒரு நதியை கடந்து செல்ல வேண்டியிருந்தது. சகுந்தலை இன்னமும் காதல் கனவிலேயே மூழ்கியிருந்தா. படகுல நதியை கடக்கும் போது நதி நீர்ல கையை நனைத்து பார்க்க கை நீட்டினா. சற்றே அளவில் பெரிதா இருந்த மோதிரம் விரல்ல இருந்து நழுவி நதியில விழுந்து விடுது. மோதிரம் நழுவனது கூட தெரியாம கனவுலகிலேயே பயணம் செஞ்சு அரண்மனையை அடையிறா. மன்னங்கிட்ட பேசும் முறையையோ அரண்மனை நடைமுறைகளை பத்தியோ எதுவுமே அறியாதவளா இருந்தா சகுந்தலை. துஷ்யந்தன் அரசவையில அமர்ந்து யாரம்மா நீ என வினவுகிறான்.
நான் தான் உங்கள் மனைவி சகுந்தலை, இது உங்கள் பிள்ளை என்றா. துஷ்யனுக்கு தான் நினைவு மறந்துவிட்டதே, என்ன தைரியம் உனக்கு, இப்படிலாம் பேசுவதற்கு நீ யார் என்று கோபம் கொள்கிறான். சகுந்தலை அரண்மனையை விட்டு வெளியேற்றப்படுறா. என்ன நடந்தது என்பதே புரியல சகுந்தலைக்கு. என் மீது அத்தனை அன்பா இருந்தாரே, என் நினைவு இல்லாம பேசுறாரே என்ற தவிப்போட திரும்பி போறா. சமுதாய அமைப்புடனான முதல் சந்திப்பு சகுந்தலைக்கு இப்படி முடிய ஆசிரமத்திற்கு பின்னால இருந்த அடர்ந்த காட்டுக்குள்ள தனது பிள்ளையோட சென்று வசிக்க துவங்குறா. பரதன் வன விலங்குகளுடனேயே வளர்ந்தான். வலிமையானவனாகவும் வீரமும் தீரமும் மிக்கவனாகவும் அதே சமயம் அந்த பூமியோட அங்கமாகவும் இருந்தான். இதுக்கு இடையில சகுந்தலை தவறவிட்ட மோதிரம் துஷ்யந்தனோட கைக்கு வந்து சேருது. மீண்டும் அதே வனப்பகுதிக்கு வேட்டையாட வரும் துஷ்யந்தன் பரதனை பார்க்கறான். முழு வளர்ச்சியடைந்த சிங்கத்தோட விளையாடுறதும் வளர்ந்த யானை மீது சவாரி செய்யறதும் இருந்த அந்த பரதனை பார்த்து, நீ யார்? அதிசய மனிதனா இருக்காயே, கடவுளா வேறு எங்கிருந்தாவது வருகிறியா என கேள்வி மழையை பொழிஞ்சாரு. இல்ல, நான் பரதன், மன்னர் துஷ்யந்தனின் பிள்ளை என்றார் பரதன். நானே துஷ்யந்தன், உன்னை எப்படி நான் தெரியாம இருக்கிறேன் என்கிற துஷ்யந்தனுக்கு அங்கே வரும் கண்வ முனிவர் நடந்ததை முழுவதுமா சொல்றாரு. இறுதியா சகுந்தலையையும் பரதனையும் தன்னுடைய அரண்மனைக்கு அழைத்து செல்றாரு துஷ்யந்தன்.